ராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகுலதிலக அனைத்து அடியார்களுடைய பாவங்களை போக்கின்ற காசி மாநகரிலே இருக்கும் விஸ்வநாத பெருமான், சிதம்பரத்திலே இருக்கின்ற சிவகாமி உடனுறைகின்ற சிதம்பரேஸ்வர பெருமான், கைலாசபூத நிவாசஸ்ய கைலாசநாத பெருமான் இன்று மங்களகரமான மகோத்சவத்தின் ஏழாவது நாள் ஆணவ மலமாயாதிகளை அழிப்பதற்காக செங்குதிரையிலேறி வேட்டைக்கு புறப்பட்டார் சிதம்பரநாத பெருமான்.
ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இப்போ இதில் வந்த ஜெகதீஸ்வரன், அவர் குரு இல்லைன்னு அப்போவே சொல்லிட்டேன், உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஜெகதீஸ்வரன் இப்போ கட்டிகம் என்று சொன்னார், எல்லாரும் கேட்டிருப்பீங்க. காசியில் இருக்கிறவர், சிதம்பரத்தில் இருக்கிறவர், இவர் எல்லாம் இவர் தான் இந்த வாரார் சங்குதிரையில் வேட்டைக்கு போகிறார் என்று சொல்லியாச்சு. யார்? இறைவன் வேட்டையாட போகிறார். என்னத்தை? இந்த ஆணவ மலங்கள் இதுகள் எல்லாத்தையும் வந்து அகற்ற போகிறார். முதலாவது பார்த்தா என்னன்னு சொன்னால், இந்த ஜெகதீஸ்வரனை வந்து அப்படியே குளிப்பாட்ட வேணும். ஏனென்றால் தலையிலிருந்து கால் மட்டும் எல்லா மலத்தலையும் சூழப்பட்டவரால் தான் ஜெகதீஸ்வரன். சரிதானே? ஜெகதீஸ்வரனுக்கு ஆணவம் மட்டும் அப்படி ஒரு ஆணவம். அது உங்களுக்கு புரியாது, அறிவுள்ளவருக்கு புரியும். அவரை பற்றி அறிவுள்ளவர்களுக்கு தான் புரியும். ஏனென்றால் ஆணவம் மிகுந்த ஒரு ஆள், ஆணவம் மிகுந்தவன் தக்கனுக்கு என்ன நடந்ததோ ஆணவம் மிகுந்தவனுக்கு அதுதான் நிலை. ஜெகதீஸ்வரனுக்கு என்ற ஒரு நாள் அதுதான் நிலை. சிவாய நம. சரி, காணொலிக்கு வருவோம் தொடர்ந்து. என்னென்றால் இப்போ ஜெகதீஸ்வரன் சொன்னதை போல் குரணைக்காதங்க பேர் சொல்லி கதைக்கிறேன்னு சொல்லி அவர்கிட்ட பேர் எதுக்கு கூப்பிட்றதுக்கு தானே. அவருக்கு ஐயான்னு சொல்லி ஒரு தகுதியுடைய பேர், அந்த ஐயான்றதை வந்து அவர் இழந்து விட்டார் அவருடைய கீழ்த்தரமான செயல்பாடுகளால். சமயத்தை கெடுப்பவன் கெடுப்பவன் தான், சரிதானே? ஆகம சிந்தனை என்று போலி அணி நடத்தினான்னு என்ன நடத்தினான்னு சமயத்தை கெடுப்பவன் அவனுக்கு மதிப்பிங்கு இல்லை, சரிதானே? இறைவனுடைய உண்மையான வழிபாட்டு முறைகளை கெடுத்து குட்டிச்சுறாக்கி மக்களை வந்து செருப்பி களியாட்டத்தில் கொண்டு போகிற ஒரு குருடை பேர் சொல்லி, குருடன்னு சொல்லாமல் பேர் சொல்லி அழைப்பதே ஒரு நாகரிகம்தான். ஆகையினால் ஜெகதீஸ்வரன் என்றே நான் குறிப்பிடுகின்றேன், குரணைக்காதங்க. ஜெகதீஸ்வரன் சொன்னதைப் போல் இறைவன் வேட்டையாட போனால் இறைவன் எவ்வாறு வேட்டையாடுவார் என்பதை ஜெகதீஸ்வரனுடைய குரளி கூத்தின் பின்னர் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். ஒரு கரட்டியோனான் நடக்கிறது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஜெகதீஸ்வரன் வந்து இந்த இதில் செயல்படுற ஒருவருடைய நடையை நான் வந்து அவரை வந்து நான் பழிச்சு காட்டுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஜெகதீஸ்வரன் செய்கிற கூத்து, ஜெகதீஸ்வரனுக்கு தனிப்பட்ட வகையில் இது எனக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை, எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலோ முற்பகையோ பிற்பகையோ எதுவும் இல்லை. ஜெகதீஸ்வரன் சமயத்துக்கு செய்கிற கேடாட்தான் ஜெகதீஸ்வரனை பற்றி நான் இவ்வாறு பேச வேண்டிய ஒரு சூழல் இறைவன் அமைச்சு தந்திருக்கிறார். ஆனபடியாக நான் அதை பேசுகிறேன். சிவாய நம. ஜெகதீஸ்வரன் நடக்கிற இந்த கரட்டியோனான் நடைக்கும் செய்கிற இந்த குரளி வித்தைக்கும் மக்கள் பின்னால் கதைக்கிறதையும் காது கொடுத்து கேளுங்க. மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் இவங்களோட குரளி கூத்துக்கு மக்கள் என்ன சொல்கிறாங்க? உண்மையில் அந்த கதைச்ச தம்பியாக்களுக்கு வாழ்த்துகள். என்னன்னு சொன்னால் விழிப்படைஞ்சிருக்கிறீங்க. இவங்களோட இந்த கோதாரி பிடிச்ச இந்த இந்த கூத்துகள் இருக்கிற குரளி வித்தை இதை பார்த்து நீங்கள் விழிப்படைஞ்சிருக்கிறீங்க. இந்த இவங்கள் போய் மக்களின் மலத்தை கடவுளின் சார்பாக நீக்கிறதுக்கு இவங்களுக்கு ஒரு ஒரு வெள்ளளவு கூட தகுதி கெட்ட மானம் கெட்டவங்க இவங்க போய் இதன்றாங்களாம். காணொலியை முடியும் மட்டும் பாருங்கோ, பார்த்துட்டு சிந்திங்கோ. ஒரு காசி விஸ்வநாதரோ அல்லது சிதம்பர நடராசரோ இந்த ஜெகதீஸ்வரன் கோமாளி மாதிரி தான் ஒரு வேட்டி ஆடுவாரா, ஆணவ மலங்களை வந்து அழிப்பாராண்டு. வாழையை வெட்டினா போல ஆணவ மலமாக அழியுமா? அப்படின்னா உலக வாழையை வெட்டுற ஜெகதீஸ்வரனுக்கு எந்த மலமும் இருக்கக்கூடாது. ஜெகதீஸ்வரன் மலத்தாலேயே உருவாயின ஒரு ஆள். சிவாய நம. ஜெகதீஸ்வரனுக்குத்தான் முதல் ஆறாவது இந்த மலங்களை கழுவ வேணும். ஜெகதீஸ்வரன் இருக்கிற அழுக்குகளை, ஜெகதீஸ்வரன் ஒரு அழுக்கணவனாகத்தான் இந்த இடத்துல செயல்படுறார். அவருடைய இந்த குரளி வித்தைகள் நாளுக்கு நாள் ஒவ்வொரு ஒரு முறையும் அவர் ஒவ்வொரு ஒரு வேடம் போட்டு தான் கெட்டதும் காணாமல் தக்கார் கெடுவதைப் போல் தன்னுடன் சேர்ந்து சில சிறு குரலிகளையும் சேர்த்து வச்சுக் கொள்றார். இவர் ஒரு பெரும் குரலி, சிறு குரலிகளை கொஞ்சத்தையும் சேர்த்து வச்சுக்கிறார். அந்த சிறு குரலிகள் ஒன்றும் செய்யலாது. இவர்கிட்ட இவருக்கு அது தெரியும், இது தெரியும், அந்த கிரியை தெரியும், இந்த கிரியை தெரியும் என்று சொல்லி ஏமாற்றி படிப்பிக்கிறதுக்காக வச்சுக்கிறது. எந்த கிரியை தெரிஞ்சாலும் எந்த இது தெரிஞ்சாலும் ஒரு குருட்டுட்ட படிச்சிங்கன்னு சொன்ன தம்பியாக்களை நீங்களும் குருட்டோட சேர்ந்து குழிக்குள்ள விழுந்துருவீங்க. இந்த குருட்டோட சேர்ந்து நீங்களும் கெட்ட, உங்களுக்கும் இந்த குருட்டோட சேரக்கூடிய தான் பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்லி சொல்வார்கள். இந்த ஜெகதீஸ்வரனோட இருக்கிற இந்த மல மனம் வந்து தான் உங்களுக்கு மணக்கும். நீங்கள் பூக்களோட சேர்ந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நேராக இருக்கீங்க, நீங்கள் மணந்து கொள்வீங்க, நறுமணம் வீசும் உங்களில். நீங்கள் வந்து இந்த குரலியோடு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஜெகதீஸ்வரனில் இருக்கிற மனம்தான் வரும். அப்போ ஒன்றும் செய்யலாது. நீங்களும் இதுக்குள்ள சேர்ந்துட்டீங்க, ஜெகதீஸ்வரத்தின் மனத்தோட சேர்ந்து நீங்களும் மணக்கத்தான் போறீங்க. சிவாய நம. பொய்யான எல்லாம் போயகளை வந்தருளி. காணொலியை பாருங்க உறவுகளே, பார்த்துட்டு நீங்களே சிந்திங்கோ. சிதம்பரம் நடராசர், காசி விஸ்வநாதர், ஒரு வேட்டையாடினால் ஒரு மும்மலங்களையோ புறமலங்களையோ என்ன மலத்தையோ என்னத்தை என்றாலும் அவர் வேட்டையாடி அழித்தால், ஒரு தீய குணங்களையோ அழித்தால் இவ்வாறு தான் அழிப்பாரா? ஒரு அடிப்படையான சிந்தனை ஆற்றல் உள்ளவர்கள் சிந்தித்துக் கொள்ளுங்க. ஜெகதீஸ்வரன் உங்களை அனைவரையும் இதில் நிற்கிறாக்களை வந்து கோமாளியாக்குறார், உங்களை ஏமாத்துறார். தான் ஒரு தெரியுமா, அந்த நாங்கள் முந்தி படிச்சுட்டு இருப்போம் அபூர்ணவாசன்னு சொல்லி தாடி அறந்த வேடன், அது மாதிரி ஒரு நாளைக்கு இவர் அறந்து போய் நிற்பார். சிவாய நம. படையெல்லாம் இதாக ஆகுது. குரலியை வழிபட்டுத்தான் வழிகிட்டு இருப்பினும் குலதெய்வத்தை அவர்கள் வழிபட்ட காட்சி தான் இது. சிவாய நம.
இதாண்டா கோபுரம் தானே? கோபுரத்தை அந்த நாலு பக்கம் மூலையில இருக்கும். அரக்க அங்கால தான்
அடுத்த.
நிகழ்ச்சியை நிப்பாட்டினா ஆமா, காந்தியை தாண்டி.
இப்போ நீங்கள் சிந்திச்சு பாருங்க, உங்களுடைய சிவபெருமான் வாரர் எல்லோருடைய மலங்களையும் போக்குறதுக்கு. சிவபெருமான் இவ்வாறு தான் வந்து உங்களுடைய ஆணவம், கன்மம், மாயை இதுகளை வந்து இவரை மாதிரி கூத்து போட்டு தண்ணிக்கு வேற. சிவனை முழுக்க முழுக்க கேவலப்படுத்துகிற ஒரு செயல்பாடு தான் இந்த ஜெகதீஷ் குரலி வந்து செய்து கொண்டிருக்கு. இது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஒவ்வொரு வகையான இதை புகுத்தி, இவருக்கு வேறு ஒன்றும் தெரியாது. இதை செய்து இது ஏதாவது பேக்காட்டினா இதை பார்த்து தான் நாட்கள் ஓ வாயை பிளக்கிறோம். இது வாயை பிளக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் இருக்குது, ஒரு அப்பு மாதிரி கூட்டம் மட்டும் இருக்கு. ஓ ஐயா வாழ் சுத்துறார், ஐயா சுத்துறார், ஐயா காலால் எடுக்க ஒரு நாளைக்கு இது என்ன சரி. அப்போ இதுகளெல்லாம் அறிவுக்கு ஒத்துப்போகாத ஒரு விடயங்கள். இதுகளால் எந்த ஒரு பயனோ எந்த ஒரு பலனோ இப்படி இல்லை. இப்படி ஒரு கோமாளி கூத்து காட்டுறதுக்கா? பக்தி என்றது பாவனை. அதை வந்து இப்படி செய்து இப்படி என்றால் முடிஞ்சுது. ஒரு உயிரை கொண்டு வந்து வச்சு முன்னுக்கு செய்கிறது வந்து அது அறிவானவன் செயல் இல்லை, மூடனுடைய செயல். ஒரு இதனை கொண்டு வந்து பாவனை பண்ணிக்கல. இப்போ வாழையை கொண்டு வந்து பாவனை பண்ணினோம், வாழையை நட்டு போட்டு அமைதியாக நடந்துட்டு வாழையை வெட்டி விடணும். இது ஆளை கொண்டு வந்து வச்சு அவனுக்கு மேலே காலை தூக்கி வச்சு அதுலேயே ஆணவம் வருதே இல்லையாப்பா. ஒருவனுக்கு மேலே நீ காலை தூக்கி வைக்கியே ஆணவம் அப்படியே தலைக்கு மேலே ஏறுதே. நடைய பாருங்க ஆணவத்தில். கடவுள் ஒரு காலம் ஆணவத்தில் இருக்க மாட்டார். கடவுளோட இந்த ஜெகதீஸ்வரனை ஒப்பிடலாமா? கடவுள் வந்து குதிரையில வந்து வேட்டையாடுற மாதிரி இந்த ஜெகதீஸ்வரன் இப்படி இந்த கரட்டியோட நடக்கிற மாதிரி குரலை வித்தை காட்டினா அது வேட்டை திருவிழாவா? இது வேட்டை திருவிழாவா? இது வேட்டை தெருவிழா. தெருவிழா நிற்கிற நின்று ஆடுற தெருவிழா, இது திருவிழா இல்லை. இந்த ஜெகதீஸ்வர குரலி செய்கிறது வந்து தெருவிழா, இது திருவிழா கிடையாது. ஜெகதீஸ்வரனுக்கும் திருவிழாக்கும் எந்த தொடர்பும் இருக்குமோ எனக்கு தெரியாது. ஜெகதீஸ்வரன் திருவிழா, தெருக்கள் ஏதாவது வேலை செய்கிறதுக்கு ஒரு ஏற்ற ஆள் தான் இவர். இவருக்கு கோயிலுக்குள்ள அதை அந்த நாளிலே சொன்னது தான் இன்றைக்கும் சொல்கிறேன். ஜெகதீஸ்வரனுக்கு கோயிலுக்குள்ள ஜெகதீஸ்வரன் இந்த மாதிரியான ஒரு ஆணவமுடையவன் கோயிலுக்குள்ளே நின்றால் இவன் கையால் திருநீறு வேண்டதே பாவம். நீங்கள் இவர்கிட்ட கையால் திருநீறு வேண்டி இவரை வந்து இவருக்கு பின்னுக்கு வால் பிடிச்சி, நான் மேல் மிகுதியாக சொல்லையில் காலம் கனிந்து விட்டது, கள்ளர் எல்லாம் ஒளியின் நேரம் கூடிவிட்டது. சிவாய நம. பொறுத்திருந்து பாருங்க. சிந்தனை உள்ள ஆட்கள் கொஞ்சம் மனதை அமைதியாக்கி ஒரு நிலைப்படுத்தி நான் சொல்கிறத கோவப்படாமல் சிந்திச்சு பாருங்க. அப்படி என்ன சிவபெருமான் வாரர், சரியா? புட்டுக்கு மஞ்சுமங்க வந்தவர், அங்கே வந்தவர், இங்கே வந்தவர், அப்படி என்னெல்லாம் நாங்கள் படிச்சிருப்போம். சிவபெருமான் வாரர், ஒரு மானிட சிவத்தில் மானிடனாக வாரர். சிவபெருமான் வந்து கரட்டி ஓனான் மாதிரி நடந்து குரளி வித்தை காட்டி வாழை 10 வாழையை பிடுங்கி அந்த வாழையை தூக்கி எறிஞ்சு இப்படியெல்லாம் வெட்டித்தான் உங்களுடைய ஆணவத்தை நீக்குவாரா? சிந்திச்சு பாருங்க. அவர் வேட்டையாட வந்து இப்படித்தான் வேட்டையாடி உங்களுடைய ஆணவத்தை நீக்குவணுமா? நீங்கள் சிந்திங்கோ, இது உங்களுடைய கையில். சிவாய நம. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி. ஓம் நமச்சிவாய.